ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல? குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
கர்நாடகா வீட்டு வசதி கழக நிர்வாக இயக்குநரான போலீஸ் டிஜிபி ராமச்சந்திர ராவின் வளர்ப்பு மகள் கன்னட நடிகை Ranya Rao Dubai இலிருந்து பெங்களூருக்கு பனிரெண்டு கோடி மதிப்புள்ள பதினைந்து கிலோ தங்கக்கட்டிகளை கடத்தி வந்து சென்ற மூன்றாம் தேதி கைதானார். ரன்யாவை மூன்று நாள் கஸ்டடியில் எடுத்து வருவாய் புலனாய்வு அதிகாரிகள் விசாரித்தனர். Ranya Rao விவகாரம் கர்நாடக சட்டசபையிலும் எதிரொலித்தது. இதில் இரண்டு கர்நாடக அமைச்சர்களுக்கு தொடர்பு இருப்பதாக பாஜ மாநில தலைவர் விஜயேந்திரா குற்றம் சாட்டினார். முன்னதாக தன் தந்தை டிஜிபி என்பதால் அவர் பெயரை பயன்படுத்தி Ranya தங்கம் கடத்தி வந்தது விசாரணையில் தெரிந்தது. டிஜிபி ராமச்சந்திர ராவுக்கு தொடர்பு உள்ளதா என்பதை விசாரணை நடத்தி அறிக்கை கொடுக்க முதல்வர் சித்தராமையா உத்தரவிட்டார். ரன்யாவிடம் நடத்திய தொடர் விசாரணை அடிப்படையில் பெங்களூரு பிரபல தொழிலதிபரும் நட்சத்திர ஹோட்டல் ஓனருமான தருண் ராஜியை போலீசார் கைது செய்தனர். சிலர் கொடுத்த நெருக்கடிகளால் தங்கத்தை கடத்தி வந்ததாகவும் தான் இதில் சிக்க வைக்கப்பட்டதாகவும் Ranya வாக்குமூலம் அளித்திருந்தார். Ranya Rao தங்கம் கடத்தி வந்தது எப்படி என்பது குறித்த வாக்குமூல விவரங்கள் வெளிவந்துள்ளது. தங்கத்தை கடத்துவது இதுவே முதல் முறை. எனக்கு ஒரு வெளிநாட்டு தொலைபேசி எண்ணிலிருந்துதான் அழைப்பு வந்தது. Dubai Airport டெர்மினல் மூன்றில் உள்ள கேட் ஏக்கு செல்லுமாறு எனக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஆறு அடி உயரமுள்ள ஒரு நபர் தன்னை ஒரு மூலைக்கு அழைத்து சென்று தங்கத்தை கொடுத்தார். தங்கம் இரண்டு பிளாஸ்டிக் பாக்ஸ்களில் இருந்தது. முன்னதாக தங்கத்தை உடலில் மறைத்து எப்படி கடத்துவது என்பது குறித்து யூடியூபில் பார்த்து கற்றுக்கொண்டேன். தங்கத்தை வாங்கியதும் அங்குள்ள பாத்ரூமுக்கு சென்று இடுப்பு மற்றும் தொடையில் டேப் ஒட்டி மறைத்து வைத்தேன். சில துண்டுகளை ஷூ மற்றும் பேக்கில் வைத்தேன் என கூறியுள்ளார். அதிகாரி ஒருவர் உதவியுடன் Airport பாதுகாப்பு அதிகாரிகளை Ranya கடந்ததாகவும் கூறப்பட்டு உள்ளது. ஆறு மாதங்களில் Ranya Dubai க்கு இருபத்தி ஏழு முறை சென்றுள்ளார். அதில் நான்கு பயணங்கள் பதினைந்து நாட்களுக்குள் நடந்துள்ளது. இதன் பின்னணியில் உள்ளவர்கள் குறித்து விசாரணை தொடர்கிறது.